ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அரசுகிட்ட ஒரு கோரிக்கையாக ஆசிரியர்கள் சார்பாக இடைநிலை ஆசிரியர் தேர்வு எழுதிய அனைத்து ஆசிரியர்கள் சார்பாக நம்ம winxclass Academy சார்பாக அரசுகிட்ட ஒரு கோரிக்கை வைக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போட்டால் அரசுக்கு போய் சேருமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நிறைய ஆசிரியர்கள் வந்து நமக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி நம்மக்கிட்ட படித்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டும் இருக்கக்கூடிய ஆசிரியர் கூட மெசேஜ் பண்ணி, சார் இதுக்கு ஒரு வாய்ஸ் கொடுங்க சார், வீடியோ போடுங்க சார் உங்கள் சேனலில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. கண்டிப்பாக நாங்கள் மட்டும் இல்லை, நம்ம TRB ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அகாடமி சார்ந்தவங்க நிறைய பேர் வந்து வீடியோக்கள் கொடுக்கும் பொழுது சோசியல் மீடியாவில் சில விஷயங்கள் வந்து ஷேர் ஆகும்போது கண்டிப்பாக அது அரசோட கவனத்துக்கு செல்லும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பட் இருந்தாலும் வந்து என்னோடய பங்கு கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கும். நிறைய ஆசிரியர்கள் கேட்டிருந்தீங்க. இப்போ ரிசல்ட் இப்போ வந்து நமக்கு ஃபைனல் selection list கொடுக்கல. ஆக்சுவலாக வந்து மார்க் கொடுத்துருக்காங்க இல்லையா, நமக்கு வந்து யார் எலிஜிபிளாக இருக்கும் யார் எலிஜிபிள் ஆகும்னு சொல்லி நம்ம எடுத்த மார்க்கை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு selection list கொடுப்பாங்க. இப்போயே நிறைய யூடியூப் சேனலில் பார்த்துருப்பேன், cut off வீடியோலாம் போட்டிருப்பாங்க. நான் நான் வந்து cut off வீடியோ கூட போடல. காரணம் என்னென்னா, அதை cut off வீடியோ போடுறது பெரிய விஷயம் இல்லை. இந்த cut off அந்த cut off ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடலாம். நிறைய ஆசிரியர்கள் வந்து கொஞ்சம் அந்த பார்டர் நைன்ட்டி ப்ளஸ் சம்திங் இருக்கிறவங்களாம் டவுட்டில் இருக்கீங்க. ஹண்ட்ரட் ப்ளஸ் இருக்கிறவங்களே எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இந்த டயத்தில் வந்து நான் cut off வீடியோ போட்டு உங்களை வந்து கன்ஃபியூஷன் பண்ண விரும்பல. ஸோ அதனால் நான் cut off எதுவும் போடல. நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்மில் நீங்கள் என்ன மார்க்கை ஃபில் பண்ணீங்களோ அதை அப்படியே நான் பிடிஎஃப் மாற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். ரைட்டா? சரி, நம்ம அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா, ஸோ ஆக்சுவலாக நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த டயத்தில் ஆனுவல் பிளான்லேயே பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடிக்கு கிட்டத்தட்ட சிக்ஸ் தௌசண்ட் மேலே vacancy கொடுத்தாங்க. ஆனால் இந்த டைம் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது ஆயிரத்தி எழுநூறு சம்திங் vacancy கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் vacancy increase பண்ணாங்க. அப்படி இப்படின்னு பார்த்தா கூட மூவாயிரத்தி தொடல, ரெண்டாயிரத்தி எழுநூறு சம்திங் vacancy தான் கொடுத்துருக்காங்க. பட் பத்து ஆண்டுகளுக்கு அப்புறமா ஒரு தகுதி தேர்வு எழுதி பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு போட்டித் தேர்வு எழுதி இந்த அளவுக்கு ஸ்கோர் நைன்ட்டி ப்ளஸ் சம்திங் அந்த மாதிரிலாம் நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவ்வளோ பண்ணி நமக்கு வந்து இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இத்தனை வருஷம் காத்திருப்புக்கு அப்புறம் இல்லையா, டெட்டே ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டு பதினொன்றில் பாஸ் பண்ணவங்க வந்து இருக்கிறீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதி இந்த கீ ஆன்சரே நமக்கு நாலஞ்சு மாதம் கழிச்சு தான் விட்டாங்க இல்லையா. எவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் selection list கொடுத்து பணி நியமனம் எப்போ கொடுப்பாங்கன்னு தெரியாது. அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இவ்வளோ காத்திருப்புக்கு அப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதின ஒரு தேர்வில் ஒன் ஆர் டூ மார்க்கில் அது பார்டர் மார்க்கில் போகுது அப்படின்பது கண்டிப்பாக வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ வந்து அரசு வந்து கவனத்தில் கொண்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இடைநிலை ஆசிரியருக்கான vacancy இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனுவல் பிளான்லேயே இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஆறாயிரத்துக்கு மேலே சொன்னாங்க. கண்டிப்பாக ஒரு எட்டாயிரம் ப்ளஸ் அல்லது பத்தாயிரம் ப்ளஸ் இருக்க தான் செய்யும். முழுவதும் வந்து நிரப்பலனா கூட ஒரு ஏழாயிரமோ எட்டாயிரமோ ஒன்பதாயிரமோ அது பத்தாயிரத்துக்குள்ளே இப்போ இருக்கக்கூடிய காலி பணியிடத்தை தாண்டி கண்டிப்பாக இன்னும் கூடுதலாக நிரப்பினாங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு இத்தனை வருடங்களாக காத்திருந்து தேர்வு எழுதிய இந்த எஸ்ஜிடி ஆசிரியர்களுக்கு கண்டிப்பாக வந்து வாழ்வாதாரத்தை வந்து காத்த மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக அரசு இது வந்து செவி சாய்க்க வேண்டும். அரசு கவனத்தில் கொண்டு ரிசல்ட்டு selection list கொடுக்கறதுக்கு முன்பாக vacancy யை ரிவைஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி selection list கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ winxclass Academy சார்பாகவும் எஸ்ஜிடி எக்ஸாம் எழுதின ஆசிரியர்கள் சார்பாகவும் நாங்கள் இதை அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை யாராவது ஒரு அரசு அதிகாரிகள் பார்ப்பீங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அரசோட கவனத்துக்கு சென் கொண்டு போங்க. ரிவைஸ் பண்ணி vacancy யை இன்க்ரீஸ் பண்ணி selection list கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.